சொன்ன உடனே அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அடே சாமி அப்பா வீரப்பாடி கொன்னுக்குன்னு போட போடுறாப்பா, மதியே இந்த டீயை போ மத்தவங்க எல்லாம் கொன்னு ஊரியே வந்தது உண்மைதாங்க ஐயா, நாங்க போலீஸ் தான் ஐயா, நாங்கள் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆர்வத்துல வந்துட்டோம் ஐயா.
நாங்கள் தான் நாங்கள் தீவிரவாதிகள்
ஐயா நாங்களை விட்டுட்டீங்கன்னா இனிமேல் நாங்கள் இந்த ஏரியாவுக்கே வரமாட்டோங்க ஐயா. ஐயா உங்க பக்கமே வரமாட்டேங்க.
இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரையும்
சந்திக்கிறவங்க வந்து இந்த என்ன பண்றாங்க, இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து நோட் பண்றாங்க, இவன் யாரு, இந்த ஆளு யாரு, இந்த ஆளு யாரு அப்படிங்கறது எல்லாத்தையும் வீரப்பனை சந்திக்கிறவங்களை பூராத்தையும் இல்லைங்கய்யா இவங்க இதெல்லாம் வீரப்பனை பார்த்தால இல்ல, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர்த்துட்டு கடைசியில ஒருத்தன் மாட்டுறான் அந்த பேர்ல.
ஒரு பேரை சொல்லுங்க,
வந்த உடனே ஆஹ் கரெக்டுங்க ஐயா, இவன் தான் அந்த வீரப்பன் பிடிச்சிட்டு போய் ஒரு நாலே அடி தான் கொடுத்துருக்காங்க.
அவங்ககிட்ட வந்து பேசணும்.
நாலாவது அடியில என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, நான் வீரப்பனை பிடிச்சி கொடுத்துறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க பாரு, வீரப்பனுடைய பணம் அது மட்டும் இல்லாம நான் ஐயப்ப இருக்கேன்னா ஐயப்ப வீட்டுல என் வீட்டுல எத்தனை பத்து அஞ்சு பேரா பத்து பேரா, இன்னொரு ஆள் இருக்கிறான்னா அந்த அஞ்சு பேரா பத்து பேரா, இந்த மாதிரி குறிப்பிட்டது ஒரு அஞ்சு ஆறு பேர் மட்டும் வீரப்பனாரோட தொடர்பு வச்சிருக்காங்க.
ஒரு ஆள் ஏரியாவில் இருக்கக்கூடிய
அதெல்லாம் முன்னோர்கள் வந்து பாரம்பரியமா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சகுனம் இருக்குது. கருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை. கருடன் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, கரடம்பா, அவன் யதார்த்தமாவே கரடம் போகுதுப்பா, கரடம் வழி விடுது. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போறோங்க. காட்ராஜா வீரப்பன் அவர்கள் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து வனத்திலேயே வாழ்ந்து அவருடைய மரணம் இன்றைக்கு இருபது ஆண்டுகளை நோக்கி போயிட்டு இருக்குது. இன்றைய வரைக்கும் வீரப்பனாருடைய மரணம் எப்படி நடந்து அரங்கேறியது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குரியதா இருக்குது. இதை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு தகவல். ஆனா ஈஸியா எளிமையா வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா விஷத்தால சாவு, இல்ல சுட்டு கொண்டுட்டாங்க, இல்ல அந்த கையெறி குண்டால புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கருத்தெல்லாம் ஓட்டிட்டு இருக்குது. ஆனா இதுல சிறப்பான ஒரு தகவலை நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்ப வீரப்பனாருடைய மரணத்திற்கும் நாம் இன்றைய பார்க்கக்கூடிய தகவலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இப்ப இதுல என்ன குறிப்பா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து வனத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. முதல் ஆரம்ப காலகட்டங்கள் வந்து ஃபாரஸ்ட் அதிகாரிகள் வந்து வீரப்பனை வந்து படையெடுத்து அவரை வந்து பிடிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஃபாரஸ்ட் அதிகாரிகளும் வீரப்பனார் பிடிக்க முடியல. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க, அவங்களும் பிடிக்க முடியல. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதிரடிப்படை இவங்களை அனுப்புறாங்க. இந்த அதிரடிப்படையெல்லாம் வந்த உடனே அங்க இருக்க கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களை அடிச்சு சித்திரவதை பண்ணி தொந்தரவு பண்ணி என்னென்னமோ பண்றாங்க. அப்பயும் வீரப்பனார் வந்து பிடிக்க முடியல. சரி, இதையும் தாண்டி அடுத்தது அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் ராணுவம் இந்த மாதிரிலாம் விட்டு வீரப்பனார் வந்து பிடிக்கலாம்னு சொல்லி அவங்க ட்ரை பண்றாங்க. அப்போ வந்து வீரப்பனார் வந்து பிடிக்க முடியல. இப்படிப்பட்ட வீரப்பனாருடைய மரணத்துக்கும் நிறைய தொடர்புள்ள ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க சிறப்பானதா. இப்ப இதுல இறுதி கட்டத்துல வந்தது யாரு? ஐயா விஜயகுமார் அவர்களும் செந்தாமரைக்கண்ணன் இது போல காவல்துறை அதிகாரிகள் வந்து நிறைய பேர் வந்து அதுல களமிறங்கினாங்க வீரப்பனாரை பிடிக்கிறதுக்கு. ஆனா இவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை எந்த வகையிலையும் எந்த தொந்தரவுமே படுத்தாம சித்திரவதை இல்லாம எளிமையா வீரப்பனாரை எப்படி பிடிக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து மாத்தி யோசனை பண்ணதுனாலதான் வீரப்பனார் வந்து அவங்க எளிமையா பிடிச்சிட்டாங்க. காவல்துறை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து யார் யாரெல்லாம் வீரப்பனாருடைய தொடர்புல இருக்காங்க இவங்கெல்லாம் நம்ம கண்டுபிடிக்குமேன்னு சொல்லிட்டு இப்ப முயற்சி படுது காவல்துறை. அந்த டைமிங்ல வந்து வீரப்பனாருடைய தொடர்புல உள்ளவங்களாம் எல்லாத்தையும் பிடிச்சி காவல்துறையினுடைய வட்டத்துக்குள்ள கொண்டாந்துருது. அந்த காவல்துறை வட்டத்துக்குள்ள எப்படி மாட்டுறாங்க அப்படிங்கறதான் அந்த வீடியோ பதிவுனுடைய நோக்கம். அதை சார்ந்து தான் இதுல வந்து இவ்வளவு போனா எழுபத்தி ரெண்டு பேர் வந்து வீரப்பனாருடைய தொடர்புல உள்ளவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து எழுபத்தி ரெண்டு பேர் மாட்டுறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பேர் உயிரா இல்ல வீரப்பனை சார்ந்த நாலு பேர் உயிரா? வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சேதுமணி, சந்திரகவுடா இவங்க நாலு பேர் உயிரா இல்ல வீரப்பனாருடைய தொடர்புல இருந்தா அவங்களுடைய எழுபத்தி ரெண்டு பேருடைய உயிரா அப்படிங்கறதா அந்த இடத்துல கேள்வி. இந்த காவல்துறை அதிகாரிகள் எப்படி இவங்களெல்லாம் பிடிக்கிறாங்க அப்படிங்கறதான் நம்மளுடைய இந்த வீடியோ பதிவோட நோக்கம். இதை சார்ந்துதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா செந்தாமரை கண்ணன் வந்து ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? நாலு காவல்துறை சார்ந்த அதிகாரிகளை வந்து வீரப்பனாரை பிடிக்கிறதுக்கு தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து வீரப்பனாரை பிடிக்கிறதுக்காக நாங்க வீரப்பனுக்கு வனத்துக்குள்ள அனுப்பணுங்க. இந்த நாலு காவல்துறை அதிகாரிகளும் உள்ள போயிட்டு வந்த பிறகுதான் எங்களுக்கு வீரப்பனை பிடிக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்பே கிடைச்சது. இதுல இருந்து தான் மிகப்பெரிய ஒரு தகவல் கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஐயா செந்தாமரைக்கண்ணன் வந்து ஒரு வீடியோ பதிவு சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் வந்து நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எப்படி கேட்டீங்கன்னா, இந்த நாலு தீவிரவாதிகளும் ஃபாரஸ்டுக்குள்ள போய் வீரப்பனாரை சந்திச்ச பிறகுதான் வீரப்பனாருடைய மரணம் உறுதிப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது இது வந்து உண்மையான ஒரு விஷயம். வீரப்பனார் எப்படி இந்த நாலு தீவிரவாதிகளை அவர் ஏத்துக்கிறாரு? அவர் சாதாரணமா யாரையும் ஏத்துக்க மாட்டாரு, ஆனா எப்படி அவர் ஏத்துக்கிறாரு அப்படிங்கறதா இது மேட்ரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து எல்லாமே அவர் கூட நூத்துக்கணக்கான பேர் வீரப்பனாருடன் பயணம் செஞ்சாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து வீரப்பனாருடன் இருந்தவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எல்லாமே போயிட்டாங்க. இறுதி கட்டத்துல இருந்து வீரப்பனாருடன் நாலு பேர் தான் இருக்காங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார், சேத்துக்குழி கோவிந்தன், சேதுமணி, சந்திரகவுடா, இவங்க நாலு பேர் தான் இருக்காங்க. இந்த நாலு பேர் இருக்கும்போது என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருக்கு அப்ப வந்து ஆளு தேவைப்படுது. அப்ப வந்து வீரப்பனாருடைய உறவினர் உறவினர் ஒருத்தர் மூலமா இந்த மாதிரி ஆள் இருந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வீரப்பனார் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாலு காவல்துறை அதிகாரிகள் இந்த தீவிரவாதிகள் அப்படிங்கிற பேர்ல வந்து நாங்க வீரப்பனை பார்க்கணும், நாங்க வந்து நக்சலைட்டு தீவிரவாதிங்க, இந்த மாதிரி நாங்க தப்பிச்சு இங்க வந்துட்டுங்க, எப்படியாச்சும் ஒண்ணு நாங்க இவரை பார்த்து இவரோட சேரணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அவருடைய உறவினர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இந்த தகவலை வந்து வீரப்பனார்கிட்ட வந்து அவருடைய உறவினர் போய் சொல்றாரு, இந்த மாதிரி நாலு தீவிரவாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்கள கொண்டுட்டு வந்து விடவா அப்படின்னு சொன்னோடனே சரி கூட்டு வாப்பா அப்படின்றாங்க. வீரப்பனார்கிட்ட கொண்டு போய் இந்த நாலு தீவிரவாதிகளையும் கொண்டு போய் அவங்க விடுறாங்க. விட்ட உடனே வீரப்பனார் வந்து யாரையுமே ஒரு பக்கத்துல ஏத்துக்க மாட்டாரு. இப்ப நாம ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்கள தனிப்பட்ட முறையில பேசிட்டு அவங்கள தனிமையா அனுப்பி விடுவாரு. அடுத்தது அடுத்தடுத்த கட்டமா அந்த உள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து யாரையுமே அவர் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வச்சுக்க மாட்டார். என்ன பண்ணிருக்காரு, இவங்க நாலு பேர்த்தையும் வச்சிருந்தோடனே நாலு பேர்த்தினுடைய நடவடிக்கை எல்லாம் இவங்க யார் உண்மையான ஒரு தீவிரவாதிகளா இல்ல இவங்க போலீஸ் அதிகாரிங்களாங்கிறத நோட் பண்றாரு. ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருக்காரு. குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு ஒரு ரெண்டு அதிகாரி கிட்ட வந்து இந்த மாதிரி அவர்கிட்ட இந்த துப்பாக்கி பழுதடைந்ததெல்லாம் கொடுத்து பாருப்பா இதை போய் நீங்க சரி பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. அதை அனுப்பின பிறகு மீதி ஒரு ரெண்டு காவல் ரெண்டு தீவிரவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேர்த்த வச்சிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நடவடிக்கைலாம் பார்க்கும்போது வீரப்பனாருக்கு ஒரு சந்தேகம் வந்து இவங்களெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க போலீஸ் அப்படிங்கறது வந்து உண்மை தெரிஞ்சு போயிருது.
உண்மை தெரிஞ்ச உடனே வீரப்பனார் என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேத்தையும் பிடிச்சி கையெல்லாம் கட்டி கண்ணெல்லாம் கட்டி வச்சுக்கிறாரு. ஆனா வீரப்பனார் எப்படி வச்சுக்கிறாரு, இவங்களை கொன்னு ஒரே முடிவு இவங்களை கொன்னு பண்ணணும், அவங்களை விடக்கூடாது அப்படிங்கிற முடிவுல தான் வச்சிருக்காரு. வீரப்பனார் என்ன பண்ணுவாரு, இவ ஒவ்வொருத்தரையுமே தனித்தனியா தூரமா வச்சிருந்தது இவங்களை கொல்ல போறீங்களேன்னு சொல்லிட்டு வீரப்பனார் கொண்டாந்து வீரப்ப பக்கத்துலயே வச்சுக்கிட்டாரு. இவங்களை கையெல்லாம் கட்டி கண்ணெல்லாம் கட்டி வச்சு வச்சுட்டு இருக்கிறாரு. இது வச்சிட்டு இருக்கும்போது அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டா, வீரப்பனாருடைய சொந்த வீரப்பனாருடைய ரிலேஷன் ஒருத்தர் போய் ஒரு பாட்டி ஒருத்தர் இருக்காங்க. அந்த பாட்டியை சந்திக்கிறதுக்காக செங்கப்பாடி போறாரு. அப்ப பார்த்த உடனே அந்த பாட்டி கிட்ட போய் இவர் தகவலை சொல்றாரு. ஆமா, இந்த மாதிரி தான் நாலு பேர் தீவிரவாதிங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதுல வந்ததுல ரெண்டு பேர் அனுப்பி விட்டேன். ரெண்டு பேர் பார்க்கும்போது இவங்க கடைசியில் தீவிரவாதிகளை, இவங்க எல்லாம் போலீஸ், இவங்களை புடிச்சு வச்சிருக்கணுமா, இவங்க ரெண்டு பேத்தையும் கொன்னாகணும் அப்படிங்கிற தகவலை போய் அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அடே சாமி அப்பா வீரப்பாடி கொன்னுக்குன்னு போட போடுறாப்பா, மொதையே இந்த டீயை போ மத்தவங்க எல்லாம் கொன்னு ஊரையே சித்திரவதை பண்ணிவிட்டாங்க, செந்த செங்கப்பாடியவே நனகலப்படுத்திட்டாங்கடாப்பா, அடே அப்படி கொன்னுக்குன்னு அப்படின்னா அந்த ஊரே இருக்காதுடா, அடே சாமி வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து வீரப்பனார்கிட்ட வந்து கத்தி அப்படி சொல்றாங்க. அவங்களுடைய கதறல வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க. பாட்டி வந்து இந்த மாதிரி டேப்பா கொன்னு போட போடுறா டே சாமி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து கதறி அந்த வீரப்பனார்கிட்ட சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது வந்து வீரப்பனாரு யோசிக்கிறார், என்னடா பண்றது, இவங்களை கொண்டு போலான்னு பாக்குறாங்க, இப்ப வேற வேற சொல்றாங்களே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் கிளம்பி போயிடுறாரு. போன பிறகு அங்க வந்து சேத்துக்குழி கோவிந்தனுக்கும் வீரப்பனாருக்கும் வந்து அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது. சேத்துக்குழி கோவிந்தன் என்ன சொல்றாரு, இல்ல இந்த ரெண்டு தீவிரவாதிகளையும் விடக்கூடாது, இந்த போலீஸ்காரர் ரெண்டு பேத்தையும் விட்டுட்டுங்கன்னா நம்மளை வந்து சொல்லிடுவாங்க, நல்லா விஷயம் முடிஞ்சிருந்தா இவங்களை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி சேத்துக்குழி கோவிந்தன் நம்ம அந்த இடத்துல விட மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா வீரப்பன் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த டைமிங் வீரப்பன் வந்து சிந்திக்கிறார், யோசனை பண்றாரு, என்னடா பண்றது அப்படிங்கும் போது அப்ப இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க தெரியுமா அந்த டைமிங்ல, ஐயா அப்ப பார்த்தோம்னா அந்த காவல்துறை அதிகாரிகள் நாங்க தான், நாங்க தீவிரவாதிகள் வந்தது உண்மைதாங்க ஐயா, நாங்க போலீஸ் தான் ஐயா, நாங்க உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆர்வத்துல வந்துட்டோம் ஐயா, ஐயா நாங்களை விட்டுட்டீங்கன்னா இனிமேல் நாங்க இந்த ஏரியாவுக்கு வரமாட்டோங்க ஐயா, ஐயா உங்க பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி இவங்க கேட்கறாங்க, கெஞ்சுறாங்க. யாரு அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து வீரப்பனாரை கெஞ்சுறாங்க. அப்ப வீரப்பனார் வந்து யோசிக்கிறாரு, நாம போய் அந்த அம்மாவை பார்த்தோம்னா அம்மா என்ன சொன்னா, இவங்களை கொன்னு புட்டினா ஊரே சித்திரவதைக்கு ஆளாயிருன்னு சொல்லுது. ரெண்டாவது விஷயம், இவங்களும் கெஞ்சுறாங்க, எதை நம்மளை பார்க்கணுங்கிற ஆசையில வந்துட்டுங்கிறாங்க, இவங்களுக்கு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப சேத்துக்குழி கோவிந்தனுக்கும் வந்து இது வாக்குவாதத்துல ஓடிட்டு இருக்குது. இறுதி கட்டத்துல வீரப்பனார் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. என்ன முடிவுக்கு வந்துடுறாரு, இல்ல இவங்களை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் வந்து இறுதி கட்ட முடிவுக்கு வந்துடுறாரு. இறுதி கட்டத்துல முடிவுக்கு வந்த உடனே சரி விட்டுறலாம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து அந்த ரெண்டு போலீஸ்காரையும் கூட்டிட்டு, அதான் நீங்க கேட்டீங்க சொல்றாங்களே தும்கல் அப்படிங்கிறாங்களே, தும்கல்ங்கிறதுனா இப்பதான் அந்த ஏரியா வட்டத்துக்குள்ள இப்ப சொல்ல போனா ஏரியூர், பெண்ணாகரம் இந்த ஏரியாவுக்குள்ள அந்த சொல்றதுதான் தும்கல்ங்கிறாங்க. ஆனா வீரப்பனார் குறிப்பா வாழ்ற இடங்கிறதுனா சின்னாறு அப்படின்னுவாங்க. சின்னாறு பகுதிங்கிறதான் வீரப்பனார். ஆனா அவன் வீரப்பனாருடைய அப்பா வந்து சின்னாறு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சீரல்பட்டி அப்படிங்கிற இடத்துலதான் அவர் அந்த காலத்துல முஸ்கோந்தி இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் கொண்டாந்து விற்பாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒகேனக்கல்ல போகக்கூடிய நம்ம ஒகேனக்கல்ல இருந்து வரக்கூடிய காவேரி ஆறு, நீர்வீழ்ச்சி காவேரி ஆறு வந்து அந்தாண்ட அந்த ஆறுல பாதி வந்து கர்நாடகா, பாதி வந்து தமிழ்நாடு. இது ஒரு பரசலை போட்டு தாட்டின உடனே ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நடந்து போனா சீரல்பட்டி, ஏரியூர், பெண்ணாகரம், நீங்க சொன்ன தும்கல், இது எல்லாமே அந்த ஏரியாவுக்குள்ள தான் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து ஃபாரஸ்டுக்குள்ள நடந்து போகணும். வீரப்பனார் வந்து தமிழ்நாட்டு பகுதியில் தான் வச்சிருக்காரு, காவிரி எல்லையில இந்த மாதிரி தமிழ்நாட்டு பகுதியில். இதுல இன்னொரு விஷயம் குறிப்பா சொல்லு, இந்த ஏரியாவில தான் மம்முட்டியான், மலையூர் மம்முட்டியான கொண்டது எங்க தான், அந்த சீரல்பட்டியை சேர்ந்தவங்க தான் நல்லம்மா அப்படிங்கிறவங்க தான் அவங்க இந்த ஏரியாவில அவங்க கொண்டாங்க. இது எல்லாமே மம்முட்டியான் இருந்த ஏரியா பகுதியில் தான் வீரப்பனாரும் இருக்கிறாரு இறுதி கட்டத்துல. அப்ப என்ன பண்றாரு வீரப்பனாரு, அப்ப கொண்டு போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுறலாம்னு முடிவு பண்ணி ரெண்டு போலீஸ்காரர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காவல்துறை சார்ந்தவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு அந்த இடத்துல அட்மிஸ் பண்றாரு. டே இங்க பாரு, இந்த டைம் வந்துட்டீங்க, உங்களை விட்டுறோம், அடுத்த டைம் இந்த மாதிரி உங்களை வந்து எங்கனாச்சும் உள்ளக்கல இந்த பக்கம் உங்களை நான் பார்த்துட்டுனா நீங்க ஊடு போய் சேர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேர்த்தையும் வீரப்பனார் விடுவிச்சிடுறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்து கண்ணை கட்டியே கொண்டுட்டு போய் ஊருக்கு பக்கத்துல கொண்டு போய் கை கண்ணை கட்டினது கையெல்லாம் அவுத்து விட்டு அனுப்பி சொல்லி அனுப்பிடுறாரு. ஆனா இந்த காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேரும் போனோடனே இவங்க போன பிறகுதான் வீரப்பனாருடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டது, உறுதியானது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, இந்த காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேரும் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. வெளியே போறாங்க. வெளியே போன உடனே அவங்களுடைய உயர் அதிகாரியை போன உடனே சந்திக்கிறாங்க. யாரு? இந்த காவல்துறை அதிகாரியுடைய உயர் அதிகாரியை போய் சந்திச்சுட்டு வீரப்பனாருடைய சிறப்பான தகவல் எல்லாமே அங்க போய் சொல்றாங்க. என்ன சிறப்பான தகவல் அங்க நடந்தது வீரப்பனாருடன்? எனக்கா வீரப்பனாருடைய உறவினர்கள், அவருடைய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர், அது மட்டும் இல்லாத நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உள்ளவங்க வந்து வீரப்பனார் வந்து நிறைய அவங்க வந்து சந்திக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா வந்து பேசுறாங்க. வீரப்பனார் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் இவங்களை அதுக்கு முன்னால வந்து இவங்க சரி, இவங்க வந்து உண்மையானவங்களா நியாயமானவங்களா, இவங்க போலீஸ் இல்லையாங்கும் போது இவங்களை வேற இடத்துல குறைஞ்சது வீரப்பனார் சந்திக்கிறதுக்கும் இதுக்கும் ரொம்ப தூரத்துலதான் வச்சுக்கிட்டு வீரப்பனார் வந்து மத்தவங்க கிட்ட வந்து பேசுவாரு. ஆனா இவங்களை கொல்றோம் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாருன்னா வீரப்பனாருடைய பக்கத்துலயே வச்சுக்கிட்டாங்க. அது காரணம் என்ன கேட்டா நாலு பேர் தாங்கிறாங்க. சேதுமணி, சந்திரகவுடா, சேதுகுலி கோவிந்தன், வீரப்பனா, இந்த நாலு பேரும் இவங்க எங்கனாச்சும் விட்டு ஓடி போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீரப்பனாருடைய பக்கத்துலயே கொண்டு வந்து இவங்களெல்லாம் கண்ணை கட்டி கையை கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து வீரப்பனாருடைய உறவினர்கள் வந்து யார் யாரெல்லாம் பேசுறாங்க, அது மட்டும் இல்லாத வீரப்பனாருடைய நண்பர்கள்லாம் யாரு வந்து பேசுறாங்கிறத இவங்க நோட் பண்றாங்க. எப்படி நோட் பண்றாங்க? வீரப்பனார் வர்றாரு, அங்கிருந்து வந்தோடனே அவங்களுடைய உறவினர்களை பார்த்தாங்க, மத்தவங்களை பார்த்தோன்னே ஆஹ் நான் நானே போறேன், ஐயப்பா ஐயப்பா வாய்ப்பா எப்ப வந்த, நல்லா இருக்கிறியா, நீ என்ன என்ன பண்ணிருந்த அப்படின்னு சொல்லிட்டு என்னை விசாரிக்கிறாரு. அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா அப்படி இப்படின்னு கேட்கறாரு. இதை நான் பேசுறோம். இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறவங்க வந்து இந்த என்ன பண்றாங்க, இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து நோட் பண்றாங்க. இவன் யாரு, இந்த ஆளு யாரு, இந்த ஆளு யாரு அப்படிங்கறது எல்லாத்தையும் வீரப்பனை சந்திக்கிறவங்களை பூராத்தையும் ஒவ்வொரு பேரை சொல்றதையும் நோட் பண்றாங்க. மத்தபடி யாரு என்ன ஊரு அப்படிங்கறது எல்லாம் நோட் பண்றாங்க. இந்த மாதிரி நோட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாத அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, செங்கப்பாடி அப்படிங்கிற கிராமத்துல வந்து டிஓபோ சீனிவாசன் வீரப்பனால வந்து வெற்றி கொல்லப்பட்ட அந்த டிஓபோ சீனிவாசனால கட்டப்பட்டதுதான் செங்கப்பாடியில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவில். அந்த மாரியம்மன் கோவில்ல வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னே வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ரேடியோ மைக் செட் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து கட்டி அது டைமிங்க்கு டைம் சொல்ற மாதிரி ஒரு சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி பாடல் பாடுற மாதிரி அந்த கோயில வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. காலையில இந்த மாதிரி சாயந்தர டைம்ல இருக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பகுதியிலிருந்து இந்த ஏரியாவில எங்க ரேடியோ பாடுது இது எல்லாத்தையுமே அந்த காவல்துறை அதிகாரிகள் வீரப்பனோட இருக்கும்போது நோட் பண்றாங்க. ரேடியோ வந்து இங்கிருந்து பாத்தீங்கன்னா செங்கப்பாடியில தான் பாடுது, இந்த ஏரியாவில பாடுது. இது மட்டும் இல்லாத இந்த ஏரியாவில் உள்ள பகுதியில் உள்ள மக்கள் தான் வந்து வீரப்பனாரை சந்திக்கிறாங்க. அப்ப வீரப்பனார் இந்த வட்டத்துக்குள்ளதான் இருக்கிறாரு இப்படிங்கிற விஷயத்த பூராத்தையும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த அவங்க இங்க இருந்த காவல்துறை அதிகாரியுடைய உயர் அதிகாரி கிட்ட இங்க இருந்தாங்க இல்லையா, அதான் அந்த இங்க இருந்தாங்க இல்லையா தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனாரோட போலீஸ் அதிகாரிகள், இவர் போய் அவங்க வந்து அவருடைய உயர் அதிகாரி கிட்ட போனோடனே இங்க நடந்த தகவலை பூரா அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாத்தி யோசிக்கிறாங்க. அப்ப வீரப்பனாருடைய உறவினர்கள் மற்றும் அவங்களுடைய நண்பர்கள் இவங்க தான் வந்து வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்ப இவங்களை தான் நம்ம பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என் பேர் ஐயப்பன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இல்லையா, அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மற்றும் இந்த போலீஸ்காரர் அந்த அங்க உள்ள வீரப்பனை சந்திச்சு இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, செங்கப்பாடி கிராமத்துக்குள்ள போய் போதுறாங்க. பூந்த உடனே இந்த ஐயப்பன் என் பேர்ல எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்கள ஒரு பத்து பேராட்டம் முடிச்சுட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. போன உடனே இவங்களை என்ன பண்றாங்க, கண்ணை மூடிக்க சொல்லிட்டு நான் பேச சொல்றாங்க, நீ யாருப்பா, என்ன உன் பேர் என்ன அப்படி இப்படின்னு விசாரிக்கும் போது இவங்க நோட் பண்றாங்க. இது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இந்த குரல் இல்லைங்கய்யா, இவங்க எல்லாம் வீரப்பனை பார்த்தால இல்ல. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர்த்துட்டு கடைசியில ஒருத்தன் மாட்டுறான் அந்த பேர்ல. வந்த உடனே ஆஹ் கரெக்டுங்க ஐயா, இவன் தான் அந்த வீரப்பன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே கரெக்டா அவனை வந்து பிடிச்சிடுறாங்க. யாரு, காவல்துறை பிடிச்சிருது. பிடிச்ச உடனே என்ன பண்றாங்க, அவனை பிடிச்சிட்டு போய் ஒரு நாலே அடி தான் கொடுத்துருக்காங்க. நாலாவது அடியில என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, நான் வீரப்பனை பிடிச்சி கொடுத்துறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க பாரு, வீரப்பனுடைய பணம் அது மட்டும் இல்லாம அவன் வீரப்பன் இருக்கக்கூடிய சொத்து பணம் நகை அதெல்லாம் எடுத்துக்காங்க. அரசாங்கம் உங்களுக்கு என்ன வந்து வீரப்பனை பிடிச்சி கொடுத்தா உதவி அந்த பணத்தை கொடுக்குதுன்னு சொல்றியோ அந்த பணத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துறேங்க, வந்து இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஆனா வீரப்பனாரோட வீரப்பனாருடைய உயிர், இந்த வீரப்பனாருடைய உயிரை நீங்க கொடுக்கல அப்படின்னா உங்களை சார்ந்த எழுபத்தி ரெண்டு பேருடைய உயிர் இருக்காது. என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அவங்க வீரப்பனார் வந்து இவங்க தான் சந்திச்சானு அவனை அடிச்சாங்க இல்லையா, அந்த ஒரு ஆளை பிடிச்சி அந்த அடிக்கும் போது அவன் சொல்லிட்டான், இவங்க இவங்கெல்லாம் வீரப்பனை பாக்குறாங்க, இவங்க இவங்கெல்லாம் பேசுனாங்க, உன் குடும்பத்துல எத்தனை பேரு, அஞ்சு பேர், உன் குடும்பத்துல எத்தனை பேர், பத்து பேர், உன் குடும்பத்துல எத்தனை பேர், ஏழு பேர், இந்த மாதிரி வந்து எழுபத்தி ரெண்டு பேரை வந்து நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். எழுதி வச்சுக்கிட்டு பாரு, இந்த எழுபத்தி ரெண்டு பேருடைய உயிர் வேணுமா இல்ல வீரப்பனாருடைய அவங்கள நாலு பேருடைய உயிரை கொடுக்குறியா, வீரப்பனார், சேத்துக்குழி கோதன், சேதுமணி, சந்திரகவுடா, இந்த நாலு பேர் உயிரை எங்களுக்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அந்த இடத்துல கிடுகு பிடி பிடிச்சி அந்த இடத்துல செக்கு வைக்குது. அப்ப பார்த்தோன்னே அந்த ஆள் என்ன சொல்லிடுறான், ஐயா நான் வீரப்பனை பிடிச்சி கொடுத்துறேங்க ஐயா, ஐயா எங்களை விட்டுருங்க, கொண்டுறாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப வந்து காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, பாரு உனக்கு வந்து வீரப்பங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நீங்களே வச்சுக்காங்க, எடுத்துக்காங்க, அது மட்டும் இல்லாத அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து உங்களுக்கு நான் கொடுத்துறேங்க, வீரப்பனை வந்து எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீரப்பனை சந்தித்த அந்த ஆளுகிட்ட வந்து இவங்க காவல்துறை வந்து பேசுது. பேசின உடனே வீரப்பனாருக்கு யாரெல்லாம் ஒரு தகவல் கொடுக்கக்கூடியதாகவும் அந்த வீரப்பனாருக்கு யாரெல்லாம் உணவு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே போலீஸுக்கு வந்து உளவுத்துறையா அவங்க மாறிடுறாங்க. சொல்ல போனா அவங்க ஒரு சிஐடியா மாறிடுறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பேர். நீங்க நினைக்கலாம் இது எழுபத்தி ரெண்டு பேருமே போனாங்களா அப்படின்னு சொன்னா எழுபத்தி ரெண்டு பேரும் போறது கிடையாது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள். இப்ப எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த வீட்டுல ஒரு வீட்டுல இப்போ ஒரு ஆள், நான் ஐயப்ப இருக்கேன்னா ஐயப்ப வீட்டுல என் வீட்டுல எத்தனை பேர், பத்து, அஞ்சு பேரா பத்து பேரா, இன்னொரு ஆள் இருக்கிறான்னா அந்த அஞ்சு பேரா பத்து பேரா, இந்த மாதிரி குறிப்பிட்டது ஒரு அஞ்சு ஆறு பேர் மட்டும் வீரப்பனாரோட தொடர்பு வச்சிருக்காங்க. அதில் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எழுபத்தி ரெண்டு பேர். இந்த எழுபத்தி ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய தொடர்புல அப்ப என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா, வீரப்பனார் மேல நீங்க வந்து ரொம்ப போலீஸ்ல தேடுறதோ இல்ல வீரப்பனாரை தொலைவுறதோ மத்தபடியே எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனா வீரப்பனார்கிட்ட இருந்து என்னென்ன நடக்குதோ அந்த தகவலை எல்லாமே கொடுத்தேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இங்க நடக்கக்கூடிய தகவலை எல்லாத்தையும் காவல்துறைக்கு கொடுத்துறாங்க. யாரு வீரப்பனாருக்கு யாரெல்லாம் நண்பர்களா இருந்தாங்களோ அவங்களுடைய உறவினர்கள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே வீரப்பன் நடக்கிறாரு போறாரு, அப்ப வீரப்பனார் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அந்த காவல்துறை அதிகாரின்னு சொல்லிடுறாங்க. வீரப்பனாருடைய நிலைப்பாடு வந்து அவர் வந்து கண் பார்வை வந்து அவருக்கு வந்து குறைஞ்சிருது. இந்த கண்ணை சரி பண்ணணுங்கிற நோக்கத்தோட தான் வீரப்பனார் இருக்கிறாரு. இந்த விஷயத்தை இவங்களும் சொல்லிடுறாங்க, வீரப்பனுக்கு கண்ணு ரொம்ப பாதிச்சு பாதிச்சிருச்சுங்கய்யா, அதை கண்ணை தான் சரி பண்ணுங்கிறாங்க. அப்ப காவல்துறை என்ன செய்யுது, அப்ப வீரப்பனார் வந்து கண்ணை சரி பண்ணுங்கிற முறையில தான் இருக்குது. அப்பதான் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மேஜிக் எல்லாம் செய்வாங்க தெரியுங்களா. மேஜிக் செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய கவனத்தை வந்து திசை திருப்புவாங்க. வேற பக்கம் ஏதோ ஒரு பக்கம் ஹாய் ஊன்னு ஏதோ ஒன்று காமிச்சிட்டு இப்படி விரல சந்தில இப்படி பார்த்தீங்கன்னா நேரம் வச்சிருப்பாங்க, எடுத்து வச்சு இப்படி நேரம் காமிச்சு ஆ பாத்துக்க அப்படின்னும். அதே போலதான் வீரப்பனாருடைய கவனத்தை வந்து திசை திருப்பிட்டாங்க. எப்படி அவருக்கு கண் ஆபரேஷன் பண்ணும், அதை அதை பண்ணும், இதை பண்ணும், இலங்கைக்கு போகணும், அது அங்க போகணும் இங்க போகணுங்கிற மாதிரி வீரப்பனாருடைய கவனத்தை திசை திருப்பி வச்சுட்டாங்க. திசை திருப்பி வச்சுட்டு இப்ப காவல்துறைக்கு ஆகட்டும் மத்தவங்க எல்லாத்துக்குமே அதுல ஒரு சந்தேகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து ஒரு சகுனம் ஆகுது. சகுனம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்து நம்மளுடைய எங்க இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து பாரம்பரியமா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சகுனம் இருக்குது. கருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை. கருடன் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, கரடம்பா அவன் யதார்த்தமாவே கரடம் போகுதுப்பா, கரடம் வழி விடுது கட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயம் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா காடான், கருக்குருவி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயம், பாம்பு, பூனை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சகுனம் அப்படின்னு சொல்லி இன்னை வரைக்கும் ஃபாலோ பண்றாங்க. வீரப்பனார் வந்து இந்த அதே மாதிரி இந்த கெவிலி அப்படின்னு சொல்லுவாங்க, பள்ளி அப்படின்னுவாங்க. இந்த பள்ளி சொல்றது அப்படிங்கறதெல்லாம் வந்து வீரப்பனார் வந்து ஃபாலோ பண்ணுவாரு. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்து வீரப்பனார் வந்து ஒரு சின்ன ஒரு அந்த இடத்துல தடங்கள் ஏற்பட்டா கூட அடுத்த செகண்டே போக மாட்டாரு. ஆனா உண்மையாலுமே வீரப்பனாருக்கு வந்து அந்த டைமிங்ல வந்து கடவுள் எல்லா டைம்லயுமே நே நேரா தான் இருந்துச்சு. வீரப்பனாருடைய இறுதி கட்டத்துல இருந்து வீரப்பனார் சாவறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னால அவர் சொன்ன ஒரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அப்பா தம்பி என் கனவுல வந்து காளி என்னென்னமோ சொல்றாப்பா, நான் உயிரோட இருந்தா உங்களை வந்து பாக்குறமான்னு ஒரு இறுதி கட்டத்துல ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால வீரப்பனார் வந்து வார்த்தை சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு பின்னால நான் சொல்ல போறேன் அது எப்படின்னு.
வீரப்பனார் இந்த மாதிரி வந்து கடவுள் மேல மிக பக்தியாகவும் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வந்தவர் தான் கடவுள். இந்த மாதிரி நடக்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சகுனங்கள் ஆயிட்டா மத்தபடி எதிர்பார்க்கிற மாதிரி நடக்காதுங்கிறதுனால என்ன பண்றாங்க, அப்படியே பல வகையில வீரப்பனார் வந்து முயற்சி பண்றாங்க. ஒண்ணு இலங்கை கொண்டு போலாமா, இல்ல இங்கேயே முடிக்கலாமா, என்ன பண்ணலாம்னு ட்ரை பண்றாங்க. இந்த மாதிரி ட்ரையிங்ல தான் வீரப்பனார் வந்து மாட்டிக்கிறாரு. எப்படி மாட்டிக்கிறாரு? இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை எல்லாமே எப்படின்னு கேட்டா, இவங்க எல்லாமே பணத்துக்காகவும் ஒவ்வொன்றுக்காகவும் வீரப்பனாரை வந்து சரியா பிளான் பண்ணி பக்காவா ரெடி பண்ணி அவர் வீரப்பனாரை வந்து காவல்துறைக்கு மாட்டி கொடுத்துறாங்க. வீரப்பனாருடைய உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் இவங்க மாதிரி உள்ளவங்களை வந்து காவல்துறை வந்து அழகா லாக் பண்ணதுனாலதான் வீரப்பனாருடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டது. வீரப்பனாருடைய மரணம் வந்து வீரப்பனாரை யாரு கொன்னாங்க அப்படிங்கிறவங்களே வந்து இந்த மரணத்தை வந்து நமக்கு வெளியே இப்படிதான் பண்ணணுங்க, இப்படிதான் பண்ணணுங்க அவங்க சொன்னா மட்டும்தான் நூறு பர்சன்டேஜ் உண்மையான தகவலா இருக்குமே தவிர கற்பனையில வந்து இல்ல நான் அப்படிதான் நடந்துச்சு இப்படித்தான் நடந்துச்சு உண்மையான விஷயமே கிடையாது. இது எல்லாமே கிடைச்ச தகவலை தான் நம்ம உங்ககிட்ட நம்ம பகிர்ந்துட்டு இருக்கிறோங்க. கூடிய விரைவில் வந்து வீரப்பனாரை சார்ந்த வீரப்பனாருடைய மரணம் எப்படி நடந்துச்சு, வீரப்பனாரை எந்த இடத்துல எப்படி அவங்கள கொன்னாங்க, எங்கெல்லாம் அவங்களை என்ன பண்ணனாங்கிற வரைக்கும் அது விரைவில் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம பார்க்க போறோங்க. இப்ப இந்த காவல்துறை அதிகாரிகள் நாலு பேரும் வீரப்பனாரை சந்திக்கிறதுக்காக உள்ள போறாங்க. இவங்க பிளான் பண்ணி அவங்க உள்ள போயிட்டு வந்த பிறகுதான் வீரப்பனாருடைய மரணம் நிச்சயிக்கப்படுது. இந்த மரணத்தை இந்த மரணத்தை வந்து யார் உறுதிப்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு தந்திரமான முறையில வீரப்பனாருடைய மரணத்தை வந்து ஏதோ ஒரு வகையில முப்பத்தாறு ஆண்டுகள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காங்கணும் அப்படிங்கிறத வந்து பயங்கரமா ஒரு எண்ணத்துல கொண்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடறாங்க. அது வீரப்பனாருடைய மரணம் அது எப்படி அரங்கேறிச்சு அப்படிங்கறது வந்து போக போக அது பின்னால தெரிஞ்சுக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் குறிப்பா நான் வந்து உங்களுக்கு நான் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லி ஆகணும். இந்த விஷயத்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய மரணத்துக்கு முன்னாடி வந்து வீரப்பனாருடைய ஜாதகத்துப்படி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இப்ப இப்ப சொல்ல போனா இப்ப அரசு காவல்துறை அதிகாரிங்க இருக்காங்க, வீரப்பனார் இருக்காரு. இப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கும் வீரப்பனாருக்கும் இப்படிலாம் மீட் பண்ண போறாங்க, இப்படி வந்து இவங்க தான் பிடிக்க போறாங்க அப்படிங்கிறது யாருக்காரும் யாருக்காச்சும் தெரியுமா? இது எல்லாமே இது ஒரு விதியின் பயன். இந்த விதி பிரகாரம் தான் இது எல்லாமே நடக்குது. இது எல்லாமே நம்ம ஏத்துதான் ஆகணும். ஒரு சிலர் நினைக்கலாம் இது எப்படிடா அப்படிலாம் எது எது எப்படி இப்படிலாம் நடக்குமா அப்படி நடக்குமா அந்த மாதிரி எல்லாம் கூட நினைக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கர்நாடகத்தை சார்ந்த ஒரு ஜோதிடர் வந்து கணிச்சு அனுப்பியிருக்காரு. ஒரு ஜா ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீரப்பனாருடைய மரணம் இந்த தேதியில இந்த டைம்ல இப்படி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் எழுதி அந்த ஜாதகத்தை அனுப்புனாங்க. அது தேதி முன்ன பண்ண கூட இருக்கலாம், டைம் கூட மாறலாம், நாள் கூட மாறலாம். ஆனா அவருடைய முடிவு மட்டும் பார்த்தீங்கன்னா சரியான டைமிங்ல அது மாதிரியே நடந்து போச்சு. ஆனா அந்த பாட்டி சொன்ன பதில், பாட்டி வந்து கொன்னுறாதரா தம்பி அப்படின்னு சொன்னதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடும், ரெண்டாவது விஷயம் இங்க இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து வீரப்பன் வந்து கெஞ்சி கேட்டதுனால, ஐயா உங்களை நான் பார்க்க வந்தேன், ஐயா எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு கேட்டதுனாலும் இதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ப- காசு கையில கொடுத்து அனுப்புனது. ரெண்டாவது வந்து சேத்துக்குழி கோவிந்தன் வந்து இந்த இடத்துல கொன்னுடணும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வீரப்பனாருடைய மரணத்துக்கு வழிவகுத்த அவருடைய விதி முடிஞ்சதுனால நடந்த ஒரு விஷயம் தான். இதை குறிப்பா ஏன் சொல்றேன்னா, வீரப்பனார் வந்து ரொம்பவுமே உஷாரா இருக்கக்கூடிய ஆளு. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் எளிமையில நம்ப மாட்டாரு, யாரையும் பக்கத்துலயும் வச்சுக்க மாட்டாரு. அவருக்கு யாரெல்லாம் ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் அவரு கூட வச்சுக்குவாரு. ஏ- அதே மாதிரி வந்து அவர் இறுதி கட்டத்துல வந்து அவர் நிறைய இடத்துல வந்து அவர் சாப்பிட்டு இருக்கிறாரு. காவல்துறை வந்து எளிமையா விட்டுருச்சு, எங்கேயோ சாப்பிடு போ வான்னு சொல்லி எல்லா வீட்லயும் சாப்பிட்டு இருக்காரு, வேற இடத்துக்கு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அது வீரப்பனாருடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டது. அது வந்து எல்லாமே இது கால சூழ்நிலையும் அவருடைய வாழ்நாள் நடந்த இந்த இயற்கையை சார்ந்த ஒரு விஷயம், அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில அவருடைய வாழ்க்கை முடிவடைந்த காரணத்தினாலேயே அவருடைய மரணம் ஏற்பட்டுச்சு. இந்த நாலு தீவிரவாதிகள் கொடுத்த தகவலின் பெயரால் எழுபத்தி ரெண்டு பேர் வந்து வீரப்பனாருடைய உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் அவங்க எல்லாமே அந்த வட்டத்துக்குள்ள மாட்டுறாங்க. இந்த வட்டத்துக்குள்ள வச்சு வீரப்பனாருடைய இறுதி கட்டத்தை முடிவு பண்றாங்க. இதுதான் இந்த வீடியோ பதிவுடைய நோக்கம். இதை உங்களை அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம். விடைபெறுவது உங்கள் நேற்று வைப்போம். நன்றி, வணக்கம்.